Hello viewers, welcome to Sai Shree Media. நாம் இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த தமிழ்நாட்டை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மூணு முப்பெரும் அரச வம்சத்தை சேர்ந்த மன்னர்கள் ஆட்சி பண்ணுனாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதாவது இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லணும்னா சேர, சோழ, பாண்டிய அரசு அப்படின்னு மூணு அரசு தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சாங்க. இதில் சேர அரசு, பாண்டிய அரசு இந்த ரெண்டு அரசோட ஆட்சியை விட சோழ அரசு ஆட்சி செஞ்ச பகுதியில் இருந்த மக்கள் எல்லாரும் எந்த குறையும் இல்லாமல் ரொம்ப செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்திருக்கிறாங்க. இந்த ஒரு புகழ் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாகவே பரவி இருக்கு. இவ்வளோ சிறப்பாக அதுவும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச சோழ வம்சத்தை சேர்ந்த பெருமையான மன்னன் ராஜராஜ சோழனை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to the great history of Rajaraja Cholan. Rajaraja சோழனோட பெருமையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ராஜராஜ சோழன்னா யார் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். திருக்கோவிலூர் மலையான் அப்படிங்கிற வம்சத்தை சேர்ந்த வானவன் மாதவி சுந்தர சோழன் இவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறகுது. அந்த ஒரு அழகான ஆண் குழந்தை தான் ராஜராஜ சோழன். சோழர்களே தலை சிறந்த மன்னனாக கருதப்பட்டவர் தான் ராஜராஜ சோழன். இவர் கிமு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல இருந்து கிமு ஆயிரத்தி பதினாலு இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. அந்த டைம்ல இவர் முழு இந்தியாவையும் கைப்பற்றணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததாகவும் சோழர்களுக்கு பெரும் புகழையும் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வச்சிருந்ததாகவும் தெரிய வருது. அதோட மட்டும் இல்லாமல் அந்த டயத்துல தென்னிந்தியாவை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த சேர அரசு, பாண்டிய அரசு ஆகிய ரெண்டு அரசோட முழுமையான ராஜ்யத்தையும் கைப்பற்றணும் அப்படின்னு நினைச்சு அதையும் வெற்றி பெற்றிருக்காரு. இவரோட இந்த ஆட்சி காலத்துல தான் சோழர்களுடைய அரசு தலை துவங்க ஆரம்பிச்சதுன்னே சொல்ல முடியும். அதோட மட்டும் இல்லாமல் சோழர்களோட அரசு இன்னும் மேல மேல எப்படி வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்கு எக்கச்சக்கமான திட்டங்களையும் வகுத்திருக்கிறாரு. அதோட மட்டும் இல்லாமல் அந்த திட்டங்கள்லாம் எப்படி செயல்படுத்தணும், எதிரிங்களோட எப்படிலாம் போர் புரியணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே திட்டமிட்டு வச்சிருந்ததாகவும் தெரியுது. ராஜராஜ சோழன் அரசன் ஆனதுக்கு அப்புறம் இந்த எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தி மக்களையும் மிக செழிப்பாகவும் அன்போடையும் வழி நடத்தி வந்திருக்கிறாரு. ராஜராஜ சோழன் அரசன் ஆனதுக்கு அப்புறம் மாபெரும் பரிமாணத்தோட சோழ பேரரசை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட சோழர்களோட வரலாறுக்கு அடித்தளமாக இருந்த விஜயாலய சோழர் மற்றும் முத்திரையாளர்களை வீழ்த்தி Thanjavur நகரத்தை கைப்பற்றி அதனை தலைநகரமாகவும் ஆக்கினார். அதோட மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான போர்களை வெற்றி பெற்ற ராஜராஜ சோழன் அவருடைய சோழருடைய ஆட்சிக்கு நிலையான தன்மையும் கொடுத்திருக்கிறாரு. அந்த டைம்ல சோழ நாட்டோட அரசியல் தெளிவில்லாத நிலையில இருந்ததால ராஜராஜ சோழனோட மரபு அவரது ராணுவமும் நிர்வாகமும் ரெண்டும் சேர்ந்து நிலையா இருக்க வச்சிருக்கு. ராஜராஜ சோழனோட காலத்துல தான் முத முதலா கடற்படை மற்றும் தரைப்படையின எண்ணற்ற படைகள்லாம் உருவானுச்சுது. இந்த எல்லாத்தையுமே முத முதல்ல உருவாக்கிய பெருமை ராஜராஜ சோழனை மட்டும்தான் சேரும். இதன் காரணமாகவே அவரோட வெற்றிகள் உலகெங்கும் பரவ தொடங்கியிருக்கு. ராஜராஜ சோழனோட ஆட்சி காலத்துல கேரளா ஆட்சி பண்ணிட்டு இருந்த சேரர்கள்ட்ட மாபெரும் போரை நடத்தி அந்த போர்லையும் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவர் அந்த போர்க்களத்துல நின்று வீசின வாள் வீச்சுல எக்கச்சக்கமான வீரர்களும் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த வெற்றிக்கு பின்னாடி தான் காந்தலூர் சாலை அப்படிங்கிற பட்டம் ராஜராஜ சோழனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்தபடியா ஒரு தடவை உதயகிரி கோட்டைக்கு ராஜராஜ சோழனோட தூதுவரை தூது அனுப்புறதுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா அவங்களும் தூது சென்ற தூதுவனை சிறையில அடிச்சு மாபெரும் அவமானப்படுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதுமே ராஜராஜ சோழனுக்கு பயங்கரமா கோவம் வருது. அதோட மட்டும் இல்லாம தன்னுடைய மாபெரும் படைகளை எல்லாத்தையும் திரட்டிக்கிட்டு உதயகிரி கோட்டையை நோக்கி போகவும் ஆரம்பிக்கிறார். அப்படி படையெடுத்து போறப்ப சுமார் பன்னெண்டு மணி நேரத்துல பதினெட்டுக்கு மேற்பட்ட காடு எல்லாத்தையுமே தீ வச்சு எரிச்சுக்கிட்டே உதயகிரி கோட்டையை நோக்கி போயிட்டு இருக்கிறார். சுட்டெரிக்கும் சூரியனை போல கம்பீரமா உதயகிரி கோட்டையை நுழைஞ்ச ராஜராஜ சோழன் அந்த கோட்டையை அடையாளமே தெரியாம தரமட்டமா அழிச்சிடுறாரு. அழிச்சிட்டு அந்த தூதுவனையும் பாதுகாப்பா அழைச்சு கூட்டிட்டு வந்திருக்கிறார். உதயகிரி கோட்டையோட மட்டும் இல்லாம ராஜராஜ சோழன் கடல் கடந்து அவருடைய ஆட்சியை நிலைநிறுத்தி இருக்கிறாரு. ராஜராஜ சோழனுக்கு கடலுக்கு அந்த பக்கம் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கணுங்கிற ஆசை அவருக்குள்ளேயே இருந்துட்டு இருந்திருக்கு. இந்த காரணமாவே இலங்கை நாட்டோட போர் தொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இலங்கை மேல போர் தொடுக்கவும் ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் ஒரு விஷயம் அவருக்கு தெரிய வருது. அங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த சிங்கள மன்னன் அந்த மக்களுக்கு எக்கச்சக்கமான துன்பங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதாவும் மக்களை ரொம்ப சித்திரவதை பண்றதாகவும் தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த மன்னனையும் அழிச்சு கடல் கடந்த இலங்கையிலையும் அவருடைய ஆட்சியை நிலைநிறுத்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் இலங்கையில இருக்கிற அனுராதபுரம் அப்படிங்கிற இடத்த தலைநகரமாகவும் ஆக்கியிருக்கிறாரு. அதோட மட்டும் இல்லாம நாடு முழுவதும் ஒரே மாதிரி ஆட்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா மன்னர்களுக்கும் உத்தரவும் கொடுக்குறாரு. ராஜராஜ சோழனோட அருமைகளை பத்தி சொல்லணும்னா எந்த ஒரு நாட்டில் போர் தொடுத்தாலும் அந்த நாட்டை ஜெயிக்காம இருந்ததே கிடையாது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற மக்களுக்கு எந்த ஒரு துன்பத்தையும் கொடுத்தது கிடையாது. அதுக்கு பதிலாக அந்த மக்களுக்கு அன்றாடம் தேவைக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையுமே சிறப்பாக செஞ்சு கொடுத்திருக்காரு. கடல் தாண்டி இலங்கையை கைப்பற்றின அடுத்த நாளே அவர் இலங்கையில ஒரு மாபெரும் சிவன் கோவிலையும் அமைச்சிருக்காரு. ராஜராஜ சோழன் அதோட மட்டும் நிற்காம காவிரியை கடந்து தாண்டி நடிகை அப்படிங்கிற ஒரு மாபெரும் நாட்டையும் போர் தொடுத்து ஜெயிச்சிருக்கிறாரு. தெற்கு பகுதியில் மட்டும் இல்லாமல் வடக்கு திசையிலும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த எண்ணற்ற எக்கச்சக்கமான நாடுகளை எல்லாத்தையுமே போர் தொடுத்து ஜெயிச்சிருக்கிறாரு. இவர் ஆரம்பத்திலேருந்தே ஒரு தீவிர சிவபக்தனாக இருந்திருக்கிறாரு. அந்த தீவிர சிவபக்தனாக இருந்ததுனால சிவனுக்காக ஒரு மாபெரும் கோவிலை கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்குள்ளேயே இருந்திருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் சிவனுக்கு ஒரு பிரம்மாண்டமான மாபெரும் கோவிலை கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தலைநகர் ஆக்கின Thanjavur ல ஒரு மாபெரும் சிவன் கோவிலை கட்ட ஆரம்பிக்கிறாரு. அதுதான் நம்ம எல்லாராலையும் இன்னைக்கு பார்க்க போற தஞ்சை பெரிய கோவில். இந்த பெரிய கோவில் இன்னைக்கு வரைக்குமே சோழர்களுடைய ஒரு வரலாற்று சின்னமாகவும் கருதப்பட்டு வருது. பொதுவாக ஒரு கோயிலை கட்டணும்னா அதுக்கு பொருட்கள்லாம் எங்கெங்கிருந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த ஒரு தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறப்ப அதுக்கு தேவைப்பட்ட பாறைகள் எல்லாம் எங்கிருந்து எடுத்துட்டு வந்தாங்க அப்படிங்கிறது இது நாள் வரைக்குமே யாராலையுமே யூகிக்க கூட முடியாமல் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த கோயிலை சுற்றிலும் சுமாராக நூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் எந்த விதமான பாறைகளோ மலைகளோ எதுவுமே இல்லையா. அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு கோயிலை கட்டுறதுக்கு பாறைகள் எல்லாமே எங்கேருந்து கொண்டுட்டு வந்தாங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. ஒரு கோயிலை கட்டினாங்கன்னா மன்னர்களோட மற்றும் அவர்களோட குடும்பத்தோட பேர்களை அந்த கல்வெட்டில் பதிப்பாங்க. ஆனால் ராஜராஜ சோழன் அந்த கோயிலுக்காக உழைச்ச ஒவ்வொருத்தரோட பேரையும் கல்வெட்டில் பதிச்சிருக்கிறாரு. அதோட மட்டும் இல்லாமல் அந்த கோயிலுக்காக வேலை செஞ்சவங்களுக்கு தண்ணீர் கொடுத்து உதவுனவங்களோட பேரை கூட அந்த கல்வெட்டுகளில் பதிச்சிருக்கதா சொல்லப்படுது. இத்தகைய விஷயங்கள்ல இருந்து ராஜராஜ சோழன் மக்கள் மீது எவ்வளவு அன்பா இருந்திருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது. இவ்வளவு பேரும் புகழும் வெற்றிகளை அடைந்த ராஜராஜ சோழனோட ஆட்சி கிபி ஆயிரத்தி பதினாலாம் ஆண்டு முடிவுக்கும் வருது. ராஜராஜ சோழனோட ஆட்சி காலத்துல செஞ்ச எக்கச்சக்கமான சிறப்புகளும் அடுத்து வந்த மன்னர்கள் யாராலையும் கொடுக்க முடியல அப்படிங்கறதான் ஒரு நிதர்சனமான உண்மையா இருந்திருக்கு. அதோட மட்டும் இல்லாம அவர் பார்த்த வெற்றிகள் எல்லாம் அடுத்த ஐநூறு ஆண்டுகள் வரைக்கும் இழுத்து நின்றுருக்கு அப்படிங்கிறதையும் அவருடைய ஆட்சி தெளிவுபடுத்தியிருக்கு. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. வீடியோ நல்லா இருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. போகும்போது மறக்காம நம்ம Sai Shree Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வேற ஒரு மிஸ்ட்ரியில வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் wait until then, bye bye.